துளசி பழனிவேல் அவர்களுக்கு நீங்க கை தட்ட மாட்டீங்க இருந்தாலும் கை தட்டீங்கன்னு சொல்றேன் இந்த இப்ப நம்ம படம் இந்த காலியாட்டம் பார்த்தோம் இல்லையா ஒரு சிவன் பாட்டு வந்து ஒரு ரொம்ப உருக்கமா இருந்தது இந்த மியூசிக் டேரக்டர் இல்லையா சார்லஸ் மெல்வின் அவர் படத்துல பேர்லயே பார்த்தீங்கன்னா விண்ணுங்கிறத வச்சிருக்கிறாரு அதனால சக்சஸ் ஆயிடுவார் அவரு ஏன்னா அவர் பேரை சொல்லும் போதெல்லாம் நீங்க கை தட்டினீங்க அதனால உங்களுக்கு முதல்ல நம்ம உங்களுக்கு நீங்களே கை தட்டிக்கிங்க அந்த பாட்டு எழுதுனேன் தரணி குமார்னு நினைக்கிறேன் பரணி குமார் பரணி குமார் வந்து பரணிதரன் பரணிதரன் வந்து இதான் ஃபஸ்ட்டு தொடன்னு சொல்லி சொன்னார் அவரை கண்டுபிடிச்சி பாட்டு எழுத வச்ச முதல்ல மியூசிக் டேரக்டர் தான் நம்ம நன்றி சொல்லணும் நல்ல பிரமாதமாக எழுதியிருக்கிறார் ஒரு சிவபக்தர்கள்லாம் உண்மையிலே அந்த பாட்டை பார்த்து ரொம்ப இதாகுவாங்க இவங்களை பயன்படுத்தின முதல்ல டைரக்டருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும் யார்கிட்ட எந்த வேலையை கொடுக்கணும்னு சொல்லி ஆதிராஜனை தான் சிறப்பாக நம்ம சொல்லணும் பொதுவாக வந்து ஆடியோ நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கு அதுக்கு முன்னாடி நம்ம விநியோக சங்க செயலாளர் பொருளாளருக்கு ஒரு கோரிக்கையை வச்சுட்டு அதுக்கப்புறம் விஷயமா பேசலாம் அதாவது வருஷத்துக்கு இரநூத்தம்பது படம் வருது ஒரு மீட்டிங்ல நான் சொல்றேன் இருபத்தஞ்சி படங்கள் மட்டும் ஆர்டிஸ்ட் டைரக்டர் பெரிய கம்பெனிகள் இருக்க படம் தான் வருது மீது இருபத்தஞ்சி படங்களும் தட்டு தடுமாறி திசை தெரியாமல் அழகு பலவித போராட்டங்களுக்கு அப்புறம் தேட்டருக்கு வருது அதில் வந்து சரியான ப்ரமோஷன் இல்லை அது இல்லைன்னா தேட்டருக்காரன்ட்ட வாங்குறது ரொம்ப இதாக இருக்குது இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா இப்போ அவரும் இப்போ கலைப்பிள்ளி சாதாரண சாதாரணமாக கிடையாது அவர் பாடலாசிரியர் இசையமைப்பாளர் தயாரிப்பாளர் டைரக்டர் கதாசிரியர் வசனகர்த்தா திரைக்கதை ஆசிரியர் டிசிபியூட்டர் அப்படின்னு டி ராஜேந்தருக்கு அப்புறம் பல அவதாரம் எடுத்திருக்கிறார் கலைப்பிள்ளி சேகர் அவர் அவர் வந்து இப்போ சினிமாவை நேசிக்கிற ஒரு கொஞ்சம் பேரில் அவரும் ஒருத்தர் என்ன கோரிக்கை என்ன இந்த சிறு முறையீட்டு படங்களுக்கு வந்து இடையில சில குரூப்பு உள்ளே சேர்ந்துக்கிட்டு படம் படையின் தரோம் நாங்கள் தேட்டர் போடுறோம் செய்கிறோம்லாம் சொல்லிவிட்டு கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கு அதை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா உங்களுக்கிட்ட சொல்கிறோம் நீங்கள் உங்கள் அசோசியேஷனில் உங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் ஒவ்வொரு யுவ அசோசியேஷன்லேயும் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க வேலை இல்லை இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக சிட்டி செங்கல்பட்டு சவுத் ஆர்காடு திருச்சி தஞ்சாவூர் அதே மாதிரி சேலம் அப்புறம் மதுரை ராமநாதபுரம் திருநெல்வேலி கன்னியா ஒரு ஒம்பது டிஸ்ட்ரிபியூஷன் அசோசியேஷன் இருக்குது நீங்கள் லீட் பண்ணி இந்த மாதிரி படங்களுக்கு அந்தந்த அசோசியேஷன் மூலமாக இந்த மாதிரி படங்களை கொடுத்து அங்கேருந்து லோக்கலில் தேட்டரில் போட்டு அதுக்காக நீங்கள் கொஞ்சம் உழைச்சி இந்த படங்களை காப்பாற்றுன்னு உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம் ஏன்னா உங்கள் மெம்பருக்கும் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு மெம்பரை கொடுங்க நீங்கள் அவங்களுக்கு ஒரு தொழில் பண்ண மாதிரி இருக்கும் ஏன்னா டிஸ்ட்ரிபியூஷனுங்கிற ஒரு தொழிலே நசிங்கு போச்சு மறுபடியும் மக்கள் வந்து தேட்டருக்கு தான் வர ஆரம்பிப்பாங்க இது நிதர்சனமான உண்மை எவ்வளோ நாளைக்கு தான் கண்ணு கெட்டு போய் ஓடிடிலையும் டிவிலையும் பார்த்துட்ருப்பாங்க என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது வெளியில் வரணும் நாலு பேரை பார்க்கணும் தேட்டருக்கு போகணும் பலதரப்பட்ட மக்களை தான் என்டர்டெயின்மெண்ட்டு ஸோ பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தா தான் படங்கள் படம் மாதிரி தெரியும் அது வருவாங்க அதை நீங்கள் வந்து ஆரம்பிச்சுவைங்கன்னு இந்த காளியாட்டம் படம் மூலமாக அவங்ககிட்ட பொறிக்க வச்சிடறோம் புரிஞ்சு கை தட்டினவங்க எல்லாருக்கும் நன்றி அடுத்தத இந்த படத்தோட டைரக்டர் எப்பயுமே ஒரு சோகமாகவே இருக்கிறார் நேராக பார்க்கும்போது கூட கவலைப்படாதீங்க நீங்க நல்லா படம் இந்த படம் உங்களுக்கு ஒரு ஒர்க் அவுட் ஆகும் நல்லா போகும் அதாவது அந்த கேரக்டராகவே வாழ்ந்துட்டு அவரையும் நடி அந்த படத்துல என்ன பார்த்தோமோ அப்படியே இருக்கிறார் இவர் நேராக பார்க்கும்போது கூட அநேகமாக படம் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் தாடி அடி எடுப்பார்னு நினைக்கிறேன் நீங்கள் வந்து மனசை தளர வெட்டுறாதீங்க கலைப்பலி சேகர் வந்து ஒரு படத்துக்கு வந்து விளம்பரம் கொடுக்கும்போது ரெண்டு வாசகம் போடுவார் போட்டிருந்தாரு ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் உங்கள் ஆசைகள் ஒரு நாள் ஈடேறும் அது பேராசையாக இல்லாது இருந்தால் உங்கள் லட்சியங்கள் ஒரு நாள் ஈடேறும் அதை நீங்கள் அலட்சியப்படுத்தாது இருந்தால்னு ஒரு வாசகம் சொன்னார் அதை வந்து இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் நான் ஏன்னா நீங்கள் வந்து ஒரு காரியத்தில் இறங்கின பிறகு யோசிக்கக்கூடாது இறங்குறது முறையில் நிறைய தடவை யோசிக்கலாம் இறங்கிட்டு யோசிக்க கூடாது நீங்கள் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான படம் பண்ணிருக்கீங்க டெஃபனட்டாக சக்ஸஸ் ஆகும் ஸோ இது இது ஒரு பக்கம் இருக்கட்டும் இன்னொரு ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன் ஏன்னா மியூசிக் டேக்டர்லாம் இருக்கிறதுனால கம்போசிங்னு ஒன்று இருக்கும் இதில் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல கம்போசிங்கில் மியூசிக் டேட்டர் உட்காந்துருப்பார் தபேல இருப்பார் கித்தார் வாசிக்க இருப்பாங்க கவிஞர் உட்காந்துருப்பாங்க மியூசிக் டிராக்டர் டியூன் போடும்போது பாட்டு எழுதுவாங்க ட்யூன் அந்த மாதிரி பாட்டு எழுதுவாங்க அது மாதிரி ஒரு படத்துக்கு எம்எஸ் விஸ்வநாதன் வாலி உட்காந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க அப்போ எழுத ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் நினைக்கிற படம் அது அவர் வந்திருக்கிறாரு வந்து அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கும்போது சின்ன ஒரு பிரச்சனை பிரச்சனையாகி போகுது சாருக்கும் எம்ஜிஆருக்கும் அப்போ என்ன சொல்கிறாருன்னா கோவத்தில் என் படத்தில் உன் பேரே வராது நான் போட மாட்டேன்ட்டு எந்திரிச்சு போயிட்டார் அதுக்கப்புறம் எம்எஸ் விஸ்வநாதனும் என்ன இப்படி பண்ணியிருக்கீங்களே கவிங்கரே அப்படின்னு சொன்னோன்னே என் பேர் இல்லாமல் இந்த படமே வராதியா அப்படின்ட்டார் ஒரு சார் மறுபடியும் எம்ஜிஆர் வர்றாரு வந்தவொடனே இது மாதிரி சொல்கிறாருன்னு சொல்லிட்டாங்க எப்படி என் உன் பேர் இல்லாமல் இந்த படம் வரும்னாரு படத்தில் என் பேரே இல்லாமல் உங்கள் படமே வராது அப்படின்னார் மறுபடியும் சொல்லுன்னாரு படத்தோட பேர் என்ன உலகம் சுற்றும் வாலிபன் அந்த வாலிபனில் என் பேர் இருக்குது என் பேர் எடுத்துகிட்டு உலகம் சுற்றும் பண்ணுன்னு ஆகிரும் அப்படின்னாரு ஒன்றே எம்ஜிஆர் சிரிச்சிட்டாரு ஸோ மறுபடியும் அந்த ராசி ஆகிட்டாங்க மறுபடியும் அதுக்கப்புறம் நிறைய சூப்பர் ஹிட் பாட்டு எழுதுனாங்க ஸோ இந்த மாதிரி நிறைய கம்போசிங்லாம் நிறையா இருக்கும் அதே வாலிசார் ஒரு புது டேரக்டர் கிட்ட ஒர்க் பண்ணும்போது அந்த டைரக்டர் வந்து என்ன பண்ணிட்டாரு சாங்கு வாலிசார் எழுதி கொடுக்குறாரு எஸ்பி வெங்கடேஷ் தான் அதுக்கு மியூசிக் டைரக்டரு அந்த டியூனுக்கு எழுதி கொடுத்துட்டாரு சாங்கு பார்க்குறாரு டைரக்டரை பார்த்துட்டு சார் நாலாவது லைனில் இந்த வார்த்தையை எடுத்துருங்க பன்னெண்டாவது லைனில் இந்த வார்த்தை வேணாம் சார் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார் அவர் எப்பயுமே வாலிசர் வந்து இந்த வெத்தலைப்பாக்கு ராஜாஜி புகையில போடுவார் போட்டு மென்னு துப்பிட்டு வந்தார் வந்து உட்காந்துட்டு வாங்க டைரக்டர் உட்கார வச்சாரு உட்கார வச்சுட்டு நீ என்ன என்னை தமிழ் வாத்தியாரான்னு கேட்டார் எடுத்த உடனே இந்த பாட்டு எழுதி கொடுத்துருக்கேன் நீங்கள் காசு தரீங்க இந்த பாட்டு நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுங்க நான் வேற எழுதி தரேன் நூறு எழுதி தரேன் அதை விட்டுட்டு எனக்கு வார்த்தையை திருத்ததும் உன் வேலை கிடையாது அப்படின்னாரு இல்லை கவிஞர் அப்படி இப்படின்னாரு இல்லை இல்லை இந்த பல்லவி நல்லா இல்லை இந்த சரவணம் நல்லா இல்லை நீங்கள் எழுதுனதே கதைக்கு ஒட்டலைன்னு சொல்லுங்க நான் எழுதி தரேன் அப்படின்னாரு அதனால அதுக்கப்புறம் இந்த படத்தில் நான் பாட்டு எழுத மாட்டேன் டப்பிட்டர் ஸோ அதுக்கப்புறம் வேற கவிஞரை வச்சு எழுதுனாங்க எதுக்கு சொல்ல வரேன்னா எவ்வளவு பேர் ஏன் கவிஞரை எல்லாம் சமாளிக்கணும் மியூசிக் டைரக்டர் கூட வேலை ஏன்னா அவர் பக்குவமாக சொல்லணும் தேவாசார்ட்ட எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு டைப்பாக இருக்கும் ஜாலியாக இருக்கும் தேவாசாரெல்லாம் அவர் ஆராயப்பட்டி வச்சு வாசிக்கும் போதே டேரக்டரை அப்படியே அந்த கண்ணாடி வழியை பார்ப்பாரு அவர் கொஞ்சம் தலையாட்டினா அதில் பிக்கப் பண்ணிடுவார் இல்லைன்னா மறுபடியும் கொஞ்சம் சரி அடுத்துட்டேன்னு போகலாம் எனக்கே பிடிக்கலைன்றாரு சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அதில் நிறையா நடக்கும் இந்த மாதிரி படங்கள் வந்து காளியாட்டம் படம் ஏன்னா நான் எதுக்கு தூரம் சொல்லுறேன்னா சும்மா நான் இதையே பேசிகிட்டு இருக்க பழைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த காளியாட்டம் படம் மாதிரி படங்கள் வந்து ரிலீஸ் ஆகி தேட்டரில் நல்லா ஓடுனா இதை பார்த்துட்டு இன்னொரு புது ப்ரொடியூசர்ஸ்லாம் படம் எடுக்க வருவாங்க ஸோ அதனால் இந்த படங்களை ஓட வைக்க வேண்டியது உங்கள்கிட்ட தான் இருக்குது உங்களுக்கு தேவைப்பட்ட ரேட்டில் நீங்கள் பார்க்கலாம் நான் அதையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன் இந்த டிஸ்ட்ரிபியூட் அசோசியனில் சேகர் சார் வைக்கிற கோரிக்கை என்னென்ன எல்லா படத்துக்கும் ஒரே மாதிரி டிக்கெட்டு வைக்காதீங்க சிறு முதலீட்டு படங்களுக்குன்னு ஒரு ஷோ டைமை ஃபிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா இப்போ ஒரு காலையில் நூல் ஷோ அப்படின்னா இந்த இதில் வந்து சின்ன படங்கள் தான் ஒரு மென்டலி செட் ஆகிட்டாங்கன்னா அதுக்கு ரேட்டை பிக்ஸ் பண்ணிருங்க நீங்க கம்மியான ரேட்ல கூட பண்ணுங்க நீங்க தப்பு கிடையாது அதாவது பெரிய ஆர்ட்டிஸ்ட் படம் கமர்ஷியல் ஹீரோக்கள் படங்களும் இரநூறுவா சின்ன மோலிட்டு படங்களும் இரநூறுவான்னா பாக்குறது கொஞ்சம் தயக்கமா தான் இருக்கும் ஸோ அந்த இதை மட்டும் நீங்க பேஸ் அடிமட்டத்துல இருந்து கை வச்சிங்கன்னா சின்ன படங்களை வாழ வைக்கலாங்கிறத சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி எல்லாம் நல்ல விரைவில் பத்திரிகை மேடையில் அமர்ந்திருக்கும் கில்லு தலைவர் ஜாகுவார் தங்கம் அவர்களே விநியோக சங்க தலைவர் செயலாளர் கலைக்குடிஜி சேகரன் சார் அவர்களே ராஜசிம்மன் நடிகர் அவர்களே இசையின் பாடல் மெல்வின் மிக சிறப்பாக அமைச்சிருக்காரு அதே மாதிரி இந்த இந்த படத்துக்கு பாடகிட்டு இருக்க பர்ணிதரன் அந்த சிவன் பாட்டு மிக சிறப்பாக இருக்கார் ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த பாட்டு கேட்டது இதுதான் முதல் படம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பாட்டு இருக்கின்றார் அவ்வளோ அழகாக இருக்கார் பாட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது அதே மாதிரி இன்னொருத்தரும் பாட்டு இருக்காரு ஆனந்தா ஆனந்தன் ஒருத்தருக்கு அந்த கிளி பாட்டு ஒன்று சொல்ல அவர் அவரு அவருடைய ரூட்ல அழகாக இருக்காரு பாடலாம் நல்லா இருக்கு ட்ரெயிலர் நல்லா இருக்கு இந்த டைரக்டர் வந்து பக்க கமர்சியலான ஒரு இயக்குனர் தான் எப்படின்னா இது முதல் போட்டு முதல்ல எடுக்கணும் என்ன மாதிரி விஷயங்கள் முதல்ல ட்ரெய்லர்ல காமி தெரிஞ்சு கரெக்டா பக்தி பாடல் ஒன்றும் ஒரு கிளி பாட்டு ஒன்று வச்சு ரெண்டு கரெக்டா ரசிகர்கள் இழுக்கிற தான் அந்த படத்தை உருவாக்கி இருக்காரு சினிமா தெரிஞ்சவர் தான் நிச்சயமாக ஜெயிக்கிற மாதிரி தான் கண்டிப்பாக அந்த படத்தை எடுத்திருப்பாரு இதை தயாரிச்சவங்க அது விசாரணை படம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு இந்த படத்தை தயாரித்து முதல் போட்டு இந்த படத்தை தயாரிச்சிருப்போம் நிச்சயமா முதல் கிடைக்கும் ஏன்னா அந்த படத்தை பார்க்கும்போது ட்ரெயிலர் கமர்சியலாக தான் இருக்கு உண்மையிலே நல்லா பண்ணியிருக்காரு இந்த இயக்குநர் இவரு பிஎட் இசை துறை பி இஸ்எட் இசைத்துறை இவரே ராமர்னு ஒரு படம் எடுத்து போஸ்ட் ஓட்டி பெரிய அமகலம் பண்ணிட்டார் இந்து மக்கள் எல்லாம் வந்து பெரிய பண்ணி பெரிய இயக்குனர் அதே மாதிரி சிவன் பாட்டெல்லாம் வச்சு பக்தி பாட்டெல்லாம் இதுலயும் அந்த ஒரு கலரை காமிச்சிருக்காரு இந்த படம் மிக சிறப்பாக எடுத்திருப்பாரு படம் வெளியே வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெறணும் முதல் பட்டம் முதல் வந்து சேரணும் இயக்குனருக்கு நல்ல பேர் நடிச்சவங்க அத்தனை பேருக்கும் வாழ்த்து கூறுகிறேன் எல்லாத்தையும் விட நான் ஒருத்தர் விட்டேன் இந்த யூனியன் தலைவர் விஜயமுள்ளி அவர்களுக்கும் நன்றி பேர்